Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு கட்டிங் பார்த்துக்கிட்டே அப்படியே வந்து நம்மளோட கடை அப்டேட் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் இன்றைக்கி உங்களோட வந்து ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ப்ளவுஸ், சாதா ப்ளவுஸ் தான் நான் வந்து கட்டிங் போட்டுட்ருக்கேன். ரெண்டுமே ஒரே அளவு அப்படிங்கிறதுனால ரெண்டு அப்படியே வந்து ரெண்டையும் வந்து கரெக்டாக போட்டு ரெண்டையும் ஒட்டுக்கா கட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். இதுக்கான டைமிங் வந்து இது 10 நிமிஷம் தான் ஆகுது. நமக்கு வந்து 10 நிமிஷத்துக்குள்ளார ப்ளவுஸ் கட்டிங் வந்து முடிச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் நான் வீட்டில் இருந்த திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து கடைக்கு வந்து எடுத்துகிட்டு போனேன். கடைக்கு போய் ஒரு போன மாதம் வந்து ஒரு 25ஆம் தேதி தான் வந்து எடுத்துகிட்டு போனேன். 1 மந்த்து கூட இன்னும் ஆகலை. ஏன்னா அங்கே வந்து கொஞ்சம் இதெல்லாம் இருக்குது, வசதி இல்லை அப்படின்னு தெரியும், ரெஸ்ட் ரூம் இல்லை அங்கே. நெக்ஸ்ட் வந்து அது ரொம்ப லாங்கு அப்படிங்கிறதும் எனக்கு தெரியும். அப்புறம் அதுவும் இல்லாமல் அது கொஞ்சம் வந்து இப்போ மெயின் ஒரு சந்து மாதிரி இருக்குது அப்படிங்கிற அது அந்த மாதிரி தான் இருந்தது அந்த கடை ஆல்ரெடி. ஆனால் வந்து வேற ஏதாவது புதுசாக இப்போ கடை பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து நமக்கு இன்னுமே வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும் அப்படிங்கிறதுனால இப்போ கடைக்கு அட்வான்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா அது ஒரு 20,000 அந்த மாதிரியாவது வேணும். நெக்ஸ்ட் இந்த அதான் குறைஞ்சது ஒரு 20,000ஆவது நம்ம கையில் வந்து இருக்கணும். திங்ஸ் தான் நம்ம வந்து எப்பயுமே ஸ்டிச்சிங்கு நம்ம கிட்ட இருக்குது, எடுத்துகிட்டு போய் அப்படியே வச்சிடறோம். மற்றபடி வந்து அட்வான்ஸ் கொடுக்குறதுக்கு எல்லாமே நமக்கு வேணும் இல்லைங்களா? அதையெல்லாம் கொஞ்சம் யோசிச்சுட்டு இப்போ வந்து நம்ம அதுவும் இல்லாமல் கொஞ்சம் பாத்ரூம் வசதியோட எல்லாம் நம்ம வந்து கடை பார்த்தோம் அப்படின்னா கம்பல்சரி வந்து ஒரு 5,000 அந்த அதுக்கு மேலே தான் வந்து ஆகும். இருக்கிறதுலே கம்மி கம்மி வந்து 5,000க்கு மேலே தான் நமக்கு வந்து ஆகும். அதெல்லாம் கொஞ்சம் மனசில் வச்சுட்டு தான் இப்போதைக்கு நம்ம வந்து இருக்கிற ஷாப்லேயே வந்து வைக்கலாம். வச்சதுக்கு அப்புறமேலே கொஞ்சம் அதுலேருந்து சம்பாரிச்சதுக்கு அப்புறமே நம்ம வந்து வேறு கடைக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மெயின் ரோடு பக்கமாகவோ இல்லை நிறைய வீடுங்க இருக்கிற இடத்துலையோ பாத்ரூம் வசதியோடு நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஒரு பிளானில் தான் வந்து எடுத்துகிட்டு போனேன். இந்த 1 மந்த்துக்குள்ளாரே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து நிறைய அலைச்சல். ஏன்னா நான் எங்கள் வீட்டிலேருந்து அந்த கடைக்கு போகிற ட்ராவல் டைமு 16 16 32 கிலோமீட்டர் வந்து ஆகுது. போக 16 கிலோமீட்டர், வர 16 கிலோமீட்டர். நம்ம வந்து கிளம்புறோம் அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே, முக்கால் மணி நேரம், ஒரு சில டைம் எல்லாம் 1 மணி நேரமே ஆயிடுது டிராஃபிக்கெல்லாம் இருந்தது அப்படின்னா. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ராவல் டைமிங் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதுவும் நம்ம வந்து எதையுமே வந்து ஈஸியாக நம்ம நினச்சிட்றோம், நம்ம பண்ணிடுவோம் அப்படின்னு. ஆனால் வந்து அதை பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும் அதிலெல்லாம் என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி. ஆனால் நான் கேட்டதுக்கு எல்லாத்துக்குமே எங்கள் வீட்டுக்கார் வந்து எனக்கு ஓகேன்னு தான் வந்து சொன்னார்.
கடை வந்து இங்கேருந்து அங்கே வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கு ஓகே சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமேலு வந்து ட்ராவல் டைம் அதிகம். குழந்தைங்கள வந்து சரியாக கவனிக்க முடியல. அவங்க வந்து அவங்களுக்கும் வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கும், கூட்டிகிட்டு வர்றதுக்கும், ஸ்கூல் கூட்டு போகிறதுக்கும் வர்றதுக்கும் வேன் பேசி விட்டாலும், அவங்க வந்து காலையிலேயும் நேரமாக கிளம்பி போயிடுறாங்க. ஈவினிங்கும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5:30 மணிக்கு மேலே வந்தாங்கன்னா, நான் திருப்பியும் வந்து வீட்டுக்கு வர வரையும் 8, 8:30, 9 மணி கூட ஒரு சில டைம் ஆயிடுது. அந்த டைம் வரையும் அவங்க வந்து வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. வீட்டில் பார்த்துக்கிறதுக்கு மாமியார் இருக்கிறாங்க, எங்கள் அத்தை இருக்காங்க. இருந்தாலுமே வந்து ஒரு டிஃபனோ அவங்களுக்கு தேவையான நேரத்தில் அவங்களுக்கு ஒரு சொல்லி தரதுக்கு இந்த மாதிரி எதுக்குமே வந்து ஒரு சௌகரியமே இல்லாமல் இருந்தது. அதுவுமே வந்து எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது. குழந்தைங்க கொஞ்சம் பெருசாயிட்டாங்க, இருந்துக்குவாங்க அப்படிங்கிறத நம்ம நினச்சாலும், ஒரு கேர்ள்ஸை நம்ம வந்து ஒரு பொண்ணு ஒரு இடத்துல ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்ப நம்ம சுற்றியும் எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து யோசித்து தான் வந்து பண்ண வேண்டியதாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து எதையுமே யோசிக்காமல் பண்ண முடியாது இல்லைங்களா? இப்போ ஜென்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம வந்து அந்த பொறுப்பு எல்லாமே எடுத்துக்கிறோம். அவங்க அவங்களோட ஒர்க்கை மட்டும்தான் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கும். அதுவே நம்ம செய்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம நம்மளோட வேலையும் எல்லாமே செய்யணும், மற்றவங்களையும் பார்த்துக்கணும், நம்மளோட ஒர்க்கையும் பார்த்துக்க வேண்டியதாக இருக்கும். அதுவுமே கொஞ்சம் சிரமமான ஒரு விஷயந்தான். அதனால வந்து சரி பார்க்கலாம் பார்க்கலாம், ஏதாவது ஒரு இடத்துல வந்து கடை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுட்டே இருந்தது. அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா இப்போ போயிட்டு வர்றதுக்கான அலைச்சல் அப்படின்னாலுமே அதுக்கான பெட்ரோல் செலவும் நமக்கு ஒரு நாளைக்கு வந்து 100 ருபீஸ் பக்கமாக வந்து வந்துடுது. அப்போ வந்து அதுவே மந்த்லி வந்து 3000. அதுக்கு மேலே அங்கே போய் நம்ம 2 நேரம் டீ செலவு, அது வந்து எப்படி இருந்தாலும் டீ ப்ளஸ் ஸ்நாக்ஸ் அதோட வந்து 100 ருபீஸ் வந்துடுது. அது ஒரு 3000 மந்த்லி வந்துடுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு சரியான சாப்பாடு கிடைக்கிறதில்ல. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்போ நம்ம வந்து சாப்பாடு கரெக்ட் அந்த டைம் லேட் ஆகி போச்சுன்னா நம்ம வந்து கடையில் வாங்க வேண்டியதாக இருக்கும். அந்த டைம் அப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த வேஸ்ட் ஆகிற செலவுகளே வந்து ஒரு 7-8,000 பக்கமாக வந்து இருந்தது. அலைச்சலுக்கு அலைச்சலும் ஆகி, செலவுக்கு செலவும் ஆகி, குழந்தைங்களையும் சரியாக கவனிக்க முடியல அப்படின்னு வந்து கொஞ்சம் இதாகவே இருந்தது. கம்முன்னு நான் பாட்டுக்கு வீட்லேயே இருந்திருக்கலாம், நான் வந்து தேவையில்லாமல் யோசித்து இந்த மாதிரியெல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து எனக்கு ஒரு குழப்பமாகவே இருந்தது. என் நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியே தெரியல. நைட்டில் சரியாக தூக்கம் கூட வரல. நெக்ஸ்ட் இன்னும் எங்கே கடை பார்க்கறது, எப்படி வந்து நம்ம இன்னும் டெவலப் பண்ணுறது, எல்லாத்தையுமே எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியே ஒரு குழப்பத்திலே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா குழப்பத்துக்குமே வந்து தீர்வு அப்படின்னு ஒன்று கிடைக்கும் இல்லைங்களா? ஃபஸ்ட்டு முடிவு பண்ணினது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து கடை இருக்கணும். அப்போ தான் வந்து ஏதாவது ஒன்றுன்னா டக்குன்னு நம்மளால் வந்து போயிட்டு வர முடியும் அப்படிங்கிறதுக்காக வீட்டுக்கு பக்கத்தில் கடை பார்க்கலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு முடிவு பண்ணினது. அதாவது ஒரு 2-3 கிலோமீட்டருக்குள்ளே, மீறி போனால் ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ளே இருந்தது அப்படின்னா நம்ம ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரத்துக்குள்ளார வந்து போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டைமிங் வந்து கம்மியாச்சு அப்படின்னா நமக்கு வந்து வீட்டு பக்கத்துலேயே ரொம்ப பக்கத்துலேயே கிடச்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து அந்த பாத்ரூம் வசதியும் வந்து எதிர்பார்க்க தேவையில்லை. அப்படி இல்லை கொஞ்சம் லாங்கில் ஆயிடுச்சு அப்படின்னா கம்பல்சரி வந்து நமக்கு பாத்ரூம் வசதி இருக்கிற மாதிரி தான் கடை வேணும் அப்படிங்கிறதையும் ஒரு பிளான் பண்ணியாச்சு. ஏன்னா ஒரு நாள் பூரா நம்ம வந்து கடையில் இருக்கிறோம், லேடிஸ் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து அதோட இது தெரியும் கஷ்டம். எங்கேயுமே வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் இல்லை அப்படின்னா அது வந்து சிரமமாக தான் இருக்கும். நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து எங்கள் வீட்டில் இருந்து மெயின் ரோடுக்கு ஒரு அரை கிலோமீட்டர், ஒரு 2-3 நிமிஷத்துக்குள்ளாரையே போயிடலாம் அந்த இடத்துல. ஆனால் வந்து ஆல்ரெடி கடைங்க எல்லாமே இருக்குது, எந்த கடையுமே காலியாக இல்லை. கேட்டோம், ஆனால் வந்து எதுவுமே வந்து காலியாக இல்லை. அது நாங்கள் கேட்குற நேரத்துக்கும் இல்லை, அதுக்கு முன்னாடியும் இல்லை. ரொம்ப ரொம்ப ஒரு சின்ன கடை, சின்ன கடை, ரொம்ப சின்ன கடை. அந்த சின்ன கடை தான் இருந்தது. எனக்கு டக்குன்னு ஒரு யோசனை தோணுச்சு. சரி, நம்மக்கிட்ட எவ்வளோ திங்ஸ் இருந்தாலுமே வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறது கட்டிங் டேபிள், அப்புறம் தைக்கிற மிஷின், ஓவர்லாக் மிஷின், இது மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். அதனால அந்த மிஷினை மட்டும் வச்சுக்கிட்டு எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மிஷின், இன்னொரு பவர் மிஷின், இன்னொரு பெடல் மிஷின், அப்புறம் எக்ஸ்ட்ராவாக அயன் டேபிள், இதெல்லாமே இருக்குது. அதை வந்து நம்ம வீடு பக்கத்தில் தானே இருக்குது, நம்ம வீட்டில் வந்து இடம் தான் தாராளமாக இருக்குல்ல, நம்ம வீட்டில் வந்து அந்த திங்ஸ் எல்லாமே போட்டுடலாம். போட்டுட்டு நமக்கு தைக்கிறதுக்கு தேவையான இடத்த அந்த திங்ஸை மட்டும் நம்ம வந்து கடையில் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக பிளான் பண்ணி எல்லாத்துக்குமே வந்து ஆச்சரியம்தான், இந்த சின்ன கடையில் நீங்கள் எப்படி வச்சு எப்படி தைக்க போறீங்க அப்படின்னு. ஆனால் வந்து நாங்கள் கரெக்டாக வந்து எல்லாமே அழகாக அரேஞ்ச் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில் நான் கட்டிங் டேபிள் போட்டிருக்கேன். டேபிள் அந்த முடிகிற இடம் பாருங்கள், லைட்டாக கொஞ்சம் தான் இடம் இருக்குது. எனக்கு அந்த இடத்துல நின்று கட் பண்ணுற அளவுக்கு தான் இருக்குது. இந்த மிஷின் போட்டிருக்கிற இடத்துலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த உட்கார்ற அளவுக்கு மட்டும்தான் இருக்கும். 2 பேர், நானும் எங்கள் வீட்டுக்கார் மட்டும்தான் அந்த கடைக்குள்ளார நிற்க முடியும். இந்த திங்ஸை வச்சுட்டு ஒரு கட்டிங் டேபிள், ஒரு மிஷினு, ஒரு ஓவர்லாக்கு. நெக்ஸ்ட்டு இருக்கிற திங்ஸ் எல்லாம் எங்கே வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாண்ட் வந்து இருக்குது நம்மக்கிட்ட. அந்த ரேக் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, ஒரு 3 அடுக்கு 4 அடுக்கு அந்த மாதிரி ஸ்டாண்ட்லாம் இருக்குது. அந்த ஸ்டாண்டை எல்லாமே வந்து சுற்றியுமே வந்து செவ்வறு பூராமே அடிச்சு விட்டாச்சு. அடிச்சு விட்டுட்டு ட்ரெஸ்ஸு வாங்குறத மட்டும் ஸ்டிச் பண்ண கொடுக்கறத மட்டும் டேபிள் கடியில் வச்சுக்கிட்டு தைச்ச ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து ஒரு ரேக்லையும், அதுக்கப்புறம் நம்ம சேல்ஸ்க்காக வச்சுருக்கோம் இல்லைங்களா லைனிங்கு, ப்ளவுஸ் பிட்டு, இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து அந்த ஸ்டாண்ட்லையும், நெக்ஸ்ட் லேசஸ் எல்லாமே எப்படி வந்து அந்த கடையில் வந்து அந்த கபோர்டில் அடித்து அப்படியே அழகாக அடுக்கி வச்சிருந்தனோ அதே மாதிரியே வந்து இங்கேயும் வந்து அந்த கபோர்டில் அடித்து அப்படியே லேசஸ் எல்லாமே அடுக்கி வச்சுட்டு மணி பாக்ஸ் இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அழகாக வந்து வச்சுக்கிட்டோம். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு கடையோட வீடியோ வந்து போடுறேன். ரொம்ப ரொம்ப சின்ன கடை தான். அதில் வந்து இந்த டேபிள் மிஷின் எல்லாமே போட்டுட்டு நிற்கிற அளவுக்கு மட்டும்தான் வந்து இடமே இருக்கும். நான் கூட யோசித்தேன், இந்த கடையில் நம்ம டேபிள் போட்டோம்னா, என்னோட டேபிள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரொம்ப பெருசு. ஏன்னா இது வந்து எங்கள் வீட்டுக்காரர் சட்டை பேண்ட் கட் பண்ணுறதுக்காக வந்து அவர் செஞ்ச டேபிள்.
ரொம்பவே வெயிட்டாகவும் இருக்கும். ரொம்ப நீள அகலம் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இவ்வளோ பெரிய டேபிளே வந்து தேவையில்லை. ப்ளவுஸ் சுடிதாரெல்லாம் கட் பண்ணுறதுக்கு இதை விட சின்னதாக இருந்தால் கூட போதும். ஆனால் வந்து எனக்கு என்னென்ன யோசிச்சுட்டு இருந்தேன்னா, இந்த டேபிள் கரெக்டாக வருமா வருமா அப்படின்னு ஒரு யோசனை இருந்தது. ஒரு டேபிள் போட்டு தாராளமாக நம்ம நிற்கிற அளவுக்கு வந்து அங்கே நின்று கட் பண்ணுற அளவுக்கு வந்து அங்கே இடம் இருக்குது. அதுவே எனக்கு ஒரு ஹாப்பி தான். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு நான் ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளாரே போயிட்டு வந்துடுவேன். குழந்தைங்க வந்தாங்க அப்படின்னா அவங்கள மெயின் ரோட்லேயே நம்ம வந்து அப்படியே வந்து கூப்பிட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஸ் ஸ்டாப்பிங் இந்த இடத்துல நிறைய பேருக்கு வந்து நேற்று தான் வந்து முந்தா நேற்று திங்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டு நேற்று ஃபுல் டே வந்து கடையில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா அதுக்கு முதல் நாள் வந்து எல்லா திங்ஸையுமே எடுத்து வச்சுட்டு இருந்தோம். அதுக்கு அடுத்த நாள் இந்த திங்ஸ் எல்லாமே எடுத்து வைக்கும் போதே அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த சின்ன கடையில் நீங்கள் எப்படி வைப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஆச்சரியமாக பார்த்தாங்க. நாங்கள் எல்லாத்தையுமே வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. பண்ணிட்டு அதுக்கப்புறமே நேற்றுலேருந்து தான் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து இது கடை சின்னது அப்படிங்கிறத விட எனக்கு ரொம்ப ரொம்ப சௌரியமாக இருக்குது. அதுக்கப்புறம் கூட பக்கத்தில் நமக்கு எங்கேயாவது வந்து கடை கிடச்சா நம்ம வந்து கொஞ்சம் பெரிய கடையாக வந்து மாற்றிக்கலாம். அந்த மெயின் ரோட்லேயே இருக்கிற கடைங்களில் மாற்றிக்கலாம். இப்போதைக்கு நமக்கு வந்து இந்த கடை போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் வந்து வச்சேன். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா மெயினான ரீசன் அலைச்சல் இல்லை, குழந்தைங்கள பார்த்துக்கலாம், நம்ம வந்து டக்குன்னு எட்டி பிடிச்ச மாதிரி வீட்டுக்கு ஏதாவதுன்னா போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். மற்றபடி எனக்கு வந்து இதை இடம் வந்து எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து மேனேஜ் பண்ணிக்குவோம். அது ஒரு பெரிய விஷயமாவே நான் வந்து பார்க்கறது கிடையாது. நமக்கு வந்து நின்று கட் பண்ணுறதுக்கு ஒரு இடம், உட்காந்து தைக்கிறதுக்கு ஒரு இடம், அது இருந்தால் வந்து போதும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து மைண்ட் செட்டில் இருந்தேன். அதே மாதிரியே கிடச்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்பிங் நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பஸ் ஸ்டாப்பிங்லேயே வந்து கிடச்சிருச்சு. நிறைய பஸ்ஸஸ் எல்லாமே நிற்கிறது. அங்கே வந்து பஸ்ஸுக்கு நிற்கிறவங்க எல்லாருமே வந்து பார்ப்பாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் இருந்த கடை எல்லாமே கொஞ்சம் தள்ளி இல்லை வந்து கொஞ்சம் உள்ளார பஸ் ஸ்டாப்பிங்லேருந்து உள்ளார இருக்கிற மாதிரி அந்த மாதிரி தான் வந்து இருந்தது. இது வந்து எனக்கு ரொம்பவே வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் இருந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் எதிர்பார்த்த மாதிரியே வந்து எனக்கும் கிடச்சிருச்சு அப்படிங்கிறதுனால நேற்று வச்சு ஃபர்ஸ்ட் டேவே பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேர் பார்த்துட்டு போனாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா இப்போது 4-5 பேராவது வந்து வந்து ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கேட்டு போனாங்க. அதுவுமே எனக்கு ரொம்ப வந்து ஒரு ஹாப்பியாக இருந்தது. இன்னைக்கு இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஆர்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரெகுலராக வர ஆர்டர்ஸு எக்ஸ்ட்ரா ஆர்டர்ஸும் வந்து வருது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for.